மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூட்டு தசைகள் வலிமையாக இருக்கக்கூடியதுக்கு சில பயிற்சிகள் வந்து பார்க்க போகிறோம். பயிற்சி ஒன்று, கால் கொஞ்சம் நல்லா வந்து தள்ளி விரித்து வச்சுக்கலாம். அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்படியே விரித்து வச்சுக்கலாம். இப்போது இடுப்பில் வந்து கை வச்சுட்டு வலது காலை வந்து வலது பக்கமாக திருப்பிக்கலாம். எட இடது காலை கொஞ்சமாக வந்து இப்படி திருப்பிக்கலாம். இடுப்பு பகுதி நல்லா இப்படி வந்து திருப்பிட்டு வலது காலை மடிச்சுட்டு இடது காலையும் மடித்து கால் கீழே வந்து வைக்க போகிறோம். அப்புறம் மறுபடியும் அப்படியே வந்து எழுந்துக்கணும். எழுந்துக்கும் போது ரெண்டு முட்டியுமே வந்து நேராக இருக்கணும். கீழே போகும்போது மட்டும்தான் ரெண்டு முட்டியுமே மடியும், அது தரையில் வந்து படணும். மேலே வரும்போது ரெண்டு முட்டியுமே வந்து நேராக இருக்கணும். இடுப்பு பகுதி இதே மாதிரி தான் இருக்கணும். One two three four five six. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணணும். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கலாம். வலது காலை கொஞ்சமாக வந்து வலது பக்கம் திருப்பிட்டு இடுப்பை ஃபுல்லாக நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு இடது காலை வந்து மடிக்க போகிறோம். One two three four five six. காலை ரெண்டு நேரம் வச்சுட்டு ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கலாம். அப்புறம் ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி இரண்டு, வஜ்ராசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பர்வதாசனமும் மார்ஜாரி ஆசனமும் சேர்ந்து வந்து செய்யணும். கைகள் முன்னோக்கி வச்சுட்டு பர்வதாசனம்.
பர்வதாசனால கால் கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. செய்யும் போது வந்து முட்டி வந்து மடங்கக்கூடாது. அப்படியே மார்ஜாரியாசனம். இதை அப்படியே தொடர்ந்து செய்யணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பாலாசனா. இந்த பயிற்சியெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படின்னாலே நமக்கு ஒவ்வொரு காலத்தையுமே ஒவ்வொரு மாதிரி பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், அந்த மாதிரி காலங்களை பிரிச்சு கொடுக்குது. அது மட்டும் இல்லாம செய்துட்டு இருக்கிறது, செஞ்சு முடிச்சது, செய்ய போறது, ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் பிரிச்சு பிரிச்சும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட டென்சஸ்ல எவ்வளோ கைண்ட்ஸ் இருக்கு, டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு. இப்போ ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸுமே கைண்ட் ஆஃப் டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, நமக்கு ஒவ்வொரு ரூலை நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த ஒவ்வொரு ரூலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம், சென்டென்ஸை வந்து நம்ம அமைச்சு எழுதுறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கைண்ட் ஆஃப் டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் அமைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒர்க் ஃபார்ம்ஸ் கண்டிப்பா தேவை இருக்கும். ஸோ ஒர்க் ஃபார்ம்ஸ் அப்படின்னு வரும்போது V one, V two, V three. So இது இல்லாமல் we one plus ING, அதாவது ஒரு ஆக்ஷன் வார்த்தையை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த ஆக்ஷன் வார்த்தையை ப்ரெசென்ட்ல சொல்றீங்களா, பாஸ்ட்லையா, இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையா, இல்லை ஐஎன்ஜியில் சொல்ல போறீங்களா அப்படிங்கிறது இருக்கு. ஆஸ் வெல் உங்களுக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட் வேணும். ஸோ சப்ஜெக்ட் வந்து யாரை இண்டிகேட் பண்ணுன்றதுக்கு கண்டிப்பாக சப்ஜெக்ட் வேணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒர்க் ஃபார்ம் வேணும், ஏன்னா ஆக்ஷனை பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியதுக்கு. அண்ட் then இடையில உங்களுக்கு என்ன இருக்கணும், கண்டிப்பாக ரூலுங்கிறது ஒன்று இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த ரூல் தான் என்ன பண்ணும், ஒரு சர்டனிட்டியை நமக்கு கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். ஸோ இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத கிளாஸ்ல சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ரூல், என்ன டென்ஸ் கற்றுக்க போறோம் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்குன்னா பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அந்த மாதிரி மூணு விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு ப்ரொவைட் பண்ணும். இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம்? நெகட்டிவ். Because positive sentences நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம இப்போ எழுதவும் ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நெகட்டிவ்க்கு வந்திருக்கோம். ஸோ சென்டென்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் போயிட்டு போயிடலாம். So V one, V two, V three. So V two, V one வந்து which is indicate present, V two வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ we one வரும்போது நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஈட். ஈட் அப்படின்னு வரும்போது சாப்பிடு. இதுவே we do வந்து ஏட் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஏட்னு வரும்போது சாப்பிட்டேன். அதுவே we three வரும்போது ஈட்டன். ஸோ ஈட்டன் வரும்போது சாப்பிட்டது. ஈட், ஏட், ஈட்டன் அப்படிங்கிறது. So first form, second form and third form. Eat, ate, ஈட்டனுக்கு ஒவ்வொரு மாதிரியான வேர்ப்ஸ் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ வேர்ப் ஃபார்ம் ப்ரெசென்ட்ல எப்படி, பாஸ்ட்ல எப்படி அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எப்படி நம்ம சொல்லியாச்சு. இப்போ சப்ஜெக்ட் யாரெல்லாம் இருக்காங்க நம்ம கிட்ட? சப்ஜெக்ட் வரும்போது I, we, you, he, she, they, it. So அவங்க கூட ப்ளஸ் ரூல் எழுத போகிறோம். அதுவும் என்ன ரூல்? நெகட்டிவ் ரூல் எழுத போகிறோம். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு என்ன ரூல் இருக்கு? Subject plus will or shall. So நெகட்டிவ்ங்கிறதுனால which is indicate not, plus future பர்ஃபெக்ட்ங்கிறதுனால have plus V three. So அப்போ வந்து நமக்கு என்ன ஒரு subject will or shall not have V three அப்படிங்கிறது. ஸோ இப்போ நமக்கு ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் எழுத போகிறோம். Example, so boys will not have V three என்னது? ஈட்டன். ஸோ இப்போ boys will not have eaten அப்படின்னா ஜென்ரலாக சொல்லக்கூடியது, சிறுவர்கள் சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள், அவ்வளவுதான் ஜென்ரலாக சொல்லியாச்சு. இதை நான் எதை நான் சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள் அப்படின்னா boys will not have eaten all the cookies. So அப்போ பாய்ஸ் என்ன பண்ணல, எல்லா குக்கியுமே அவங்க சாப்பிடல அப்படிங்கிறது தான். அப்போ என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் வந்து பாய்ஸ் என்னும் போது சிறுவர்கள். ஸோ ஆல் the cookies இருக்கு இல்லையா, அனைத்தும் எழுதலாம், இல்லைன்னா எல்லா குக்கிகளையும் எழுதலாம்.
So all the cookies எழுதியாச்சு செகண்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, will not have இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ஈட்டன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். அப்போ தேர்ட் வந்து ஈட்டன் வரும், சாப்பிட்டு பிட்டிருக்க அப்படின்னு வரும் இல்லையா? ஏன்னா நம்ம அங்கே சாப்பிடல, நாட் தான் யூஸ் பண்ண போறோம். சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள். ஸோ ஏன் மாட்டார்கள்னு எழுதுறோம்னா இங்கே எஸ் இருக்கு பாய்ஸ்ன்னு. ஸோ அதனால அப்போ நிறைய பேர் இருக்கு, குரூப் ஆஃப் பாய்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள் அப்படின்னு கொடுக்குறேன். So boys will not have eaten all the cookies. Boys எதுவுமே என்ன பண்ணல, எல்லா குக்கீஸையும் சாப்பிடலை அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. ஸோ இங்கே பாய்ஸ்ன்றதை இண்டிகேட் பண்றதுக்கு சிறுவர்கள்னும் இந்த இடத்துல மாட்டார்கள். Because நம்ம நெகட்டிவ்ஸ்ல சென்டென்ஸ் அமைக்கும் போது ரெண்டு இடத்துல குறிக்கும். ஏன்னா இந்த இடத்துல நாட் கொடுக்கறதால எத்தனை பேருங்கிறது இங்கேயும் வரும், சப்ஜெக்ட் கொடுக்கறதால இங்கேயும் நம்ம எத்தனை பேருங்கிறது சொல்ற மாதிரி வரும். அப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஃபார்ம்ல நம்ம கண்டிப்பா என்ன பண்ணோம், இங்க ஒருத்தர்னா இங்கேயும் ஒருத்தரை தான் குறிக்கிற மாதிரி இருக்கும். இங்க நிறைய பேர்னா இங்க நிறைய பேர், இல்லை இங்க ரெண்டு பேர்னா இங்க ரெண்டு பேருக்கு என்னவோ அதுதான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதை இப்படிதான் எழுதணுங்கிறது கிடையாது. நான் உங்களுக்கு ஜென்ரலா பாய்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நீங்க வேற ஏதாவது ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்ல நேம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ நேம்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய வேர்போட சேர்ந்து ரூலோட சேர்ந்து அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அமையும். ஸோ இந்த ஈட்டனுங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஸோ அதனால யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஈட் ஈட்டுன்னு தான் சொல்லுவாங்க சிலர், ஈட் ஏட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ செகண்ட் ஃபார்ம் வரும்போது ஐ ஏட் அண்ட் ஆப்பிள் பாஸ்ட்ல சொல்லும் போது அப்படிதான் சொல்லணும். ப்ரெசென்ட்ல சொல்லும் போது தான் நீங்க ஈட்டுங்கிற மாதிரி வரும். அதே ஃபியூச்சர்ல வரும்போது கம்பல்சரி உங்களுக்கு ஈட்டன் தான். இதே நீங்க ஷால் யூஸ் பண்ணியும் சொல்லலாம். Boy shall not have eaten all the cookies. Boys அதாவது சிறுவர்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, எல்லா குக்கீஸையுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு இன்னைக்கான சென்டென்ஸ் ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் இந்த ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால நம்முடைய ஃபேட்லாம் பேர்ன் ஆகுது அப்படின்னு சொல்லி காலையில எந்திரிச்சோன்னா முதல் வேலையா ஹாட் வாட்டர் தான் குடிப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு டம்ளர் குடிப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு சொம்பு குடிப்பாங்க, ஒரு சில பேர் மூணு லிட்டரே குடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஹாட் வாட்டர் குடிச்சு குடிச்சு நான் ஃபேட்டை வந்து பேர்ன் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய உடல் பருமனா இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். அதனால இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால ஃபேட் பேர்ன் ஆகும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸும் கிடையாது. அது தெரியாம நம்ம வந்து குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா ஹாட் வாட்டரோட ஒரு சில காம்பினேஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. காம்பினேஷன்ஸ்னா இப்போ உதாரணத்துக்கு இஞ்சியை தட்டி அந்த ஹாட் வாட்டர்ல போட்டு குடிக்கும் போது மேபி அது ஒர்க் ஆகலாம். ஆனா ஜென்ரலா வெறும் ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால உடம்பு குறையுமா அப்படின்றதுக்கு சயின்டிஃபிக் எவிடன்ஸே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அதற்கு மாற ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த கோல்டு வாட்டர் குடிக்கும் போது உடம்பு குறையுது அப்படின்னுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும் போது எப்பா என்னப்பா சின்ன வயசுல இருந்து என்னை இப்படி சொல்லி வளர்க்கவே இல்லையாப்பா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா இந்த கோல்டு வாட்டர் குடிக்கும்போது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் எப்படி இருக்கும், நல்லா ஹீட்டா இருக்கும். உள்ள வரக்கூடிய அந்த கோல்டு வாட்டரை எப்படியாவது ஹீட் பண்ணும் அப்படின்றதுக்காக நம்ம பாடி இன்னும் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ உஷ்ணத்தை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த டைம்ல ஃபேட் ஓரளவுக்கு பேர்ன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மேபி ஏதாவது ஆக்சிடென்டலா நடந்த ஒரு சில விஷயங்கள் காரணமா இருக்கலாம். அப்படிதான் இப்போ நிறைய பேர் இந்த பிளட் தின்னர் அப்படின்ற ஒரு டேப்லெட்டை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா ஹார்ட் பேஷண்ட்ஸோடைய பிளட்லாம் எங்கேயும் கிளாட் ஆகாம சீரா அவங்களுடைய ரத்தம் பரவுறதுக்காக அந்த பிளட் தின் பண்ணி கொடுக்கக்கூடிய பிளட் தின்னர் டேப்லெட்ஸ். ஆனா அதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செடியை மாடுகள் சாப்பிடும் போது அதனுடைய ரத்த சோகையின் காரணமா அதுக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. எங்கிருந்து வருது அப்படின்னு தேட ஆரம்பிச்சா அந்த டைம்ல இந்த செடியை சாப்பிட்றதுனாலன்னு தெரிஞ்சது. அதோடைய காம்பனன்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே ரெடி பண்ணும் அப்படின்றதுக்காக தான் பிளட் தின்னர் அப்படின்ற ஒரு டேப்லெட்டே கொண்டு வந்தாங்க. ஆனா இதனால பல்லாயிரம் கோடி மக்கள் இப்போ வரைக்கும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது சாதாரண விஷயமா? ரொம்ப மெனக்கெட்டு உயிரை கொடுத்தாவது ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கதான் செய்றாங்க. காலையில போவாங்க, மசில் லாஸ் ஆகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுவாங்க. அண்ட் ஈவினிங் போய் ஃபுல் கார்டியோ பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா வெயிட் லாஸ் ஆகணும், மசில் லாஸ் ஆகக்கூடாது, ப்ராப்பராக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனா இதுல பல சிக்கல்களையும் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. என்னன்னா இந்த ஃபுட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயம் டெஃபினட்டா இருக்காது. என்னதான் ஓடிக்கிட்டே இருந்தாலும் பசிச்சா ஏதாவது ஒன்று சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பசிக்கலனாலும் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் ருசிக்காக அப்படின்னு இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் வரதுனால ஸோ இதோடைய கோர் பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியல, ஸ்பேஸுக்கு போகிறவங்களுக்குலாம் ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு பசியே எடுக்காது அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வாழக்கூடிய நம்மளுடைய ஹியூமன்ஸ்க்காக ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி ஜப்பான்ல இப்போ ஒரு ஜெல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஜெல்லியை சாப்பிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்டொமக்ல போய் டெபாசிட் ஆயிருமா, அந்த அமிலம் ஆசிட்லாம் அப்படியே மேலே வர விடாம போய் சமமாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு பசி எடுக்காது. கொஞ்ச நேரம் என்ன, ஒரு நாள் உங்களுக்கு பசியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ஜெல் போய் அப்படியே டெபாசிட் ஆயிடும். இதனால ஹெல்த்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான ரிசர்ச் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. பட் இது நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா, உலகம் முழுக்க நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா டெஃபினட்டா இதனால பயன் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனா வெயிட் லாஸ், இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், ஹெல்த் ரிலேட்டட்ல இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய மாற்றத்தை இது உருவாக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. தூக்கம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இன்சோமேனியா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சுத்தமா அவங்களுடைய வாழ்க்கையே மறந்து போயிடும். ஏன்னா தூக்கம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அவங்க இழந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச்சுமே சொல்லியிருந்துச்சு. ஏன்னா அவங்களால எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் இல்லைங்க, யோகா பண்ணாலே போதும் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பண்றதுக்கு எங்கெங்க முடியும் அப்படின்ற மாதிரி படு சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்காகவே ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அதுதான் ஹெட் பேண்ட், அதாவது ஸ்லீப் ஹெட் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பேண்டை போட்டு ஒரு பட்டனை தட்டுனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம தூங்குறதுக்கு என்ன செல் ஜென்ரேட் ஆகணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த வைப்ரேஷன்னால நமக்கு டோபமைன் அதிகமாகும். அதனால ரிலாக்ஸ் அண்ட் காம் மைண்ட் இருக்கும், சீக்கிரமாகவே தூக்கம் வரும். நம்ம தூக்கம் வர்றதுக்காக பிரெயினில் எந்த நர்வ் ஸ்டிமுலேட் ஆகுமோ அந்த நர்வை ரொம்ப சீக்கிரமாகவே இது ஸ்டிமுலேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த பேண்டை போட்டுட்டு யாரெல்லாம் தூங்குறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாகவே தூக்கம் வரும் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இப்போ இது மேசிவ் சேலாக இருக்குது. குறிப்பாக ஐடி ஜாப்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இதை வாங்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அடிக்கடி ஷிஃப்ட் மாறிட்டே இருக்குல்ல, தூக்கம் சரியாக வர மாட்டேங்குது அப்படின்றனால அவங்க கிட்ட இது சேல் அதிகமாகவே இருக்குது. இவங்க டைரக்டாக கார்பரேட்டுக்குமே சேல் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. அதனால நம்ம வாழ்க்கை தூக்கத்துக்காகவே ஒரு ரப்பர் பேண்டை டிபெண்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.